அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் நட்பியல், அதிகாரம் தொன்னூற்று இரண்டு, வரைவின் மகளிர். குறள் எண் தொள்ளாயிரத்து பதினொன்று. அன்பின் விழையார் பொருள் விழையும் ஆய்தொடியார் இன்சொல் இழுக்குத் தரும். அன்பின் விழையார் பொருள் விழையும் ஆய்தொடியார் இன்சொல் இழுக்குத் தரும். ஒருவனின் அன்பை விரும்பாமல் பொருளை விரும்பும் பொதுமகளிர் பேசும் இனிய சொற்கள் துன்பத்தை கொடுக்கும். ஒருவனின் அன்பை விரும்பாமல் பொருளை விரும்பும் பொதுமகளிர் பேசும் இனிய சொற்கள் துன்பத்தை கொடுக்கும். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.